நண்பர்களே எல்லோரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா நாங்கள் நல்லா இருக்க சொல்லணும்னு தான் ஆசை ஆனால் யாருமே நல்லா இல்லை எங்கள் வீட்டில் எல்லாமே வந்து எல்லாருக்குமே உடம்பு சரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் சரிங்களா நீங்கள் எல்லாம் நினச்சிருப்பீங்க என் வாய்ஸே வேற வாய்ஸ் மாதிரி தெரியுது முகம்லாம் ரொம்ப டல்லாக இருக்கு தலையெல்லாம் சீவாம ரொம்ப டல்லாக இருக்கிறேன் ஏன்னா ரெண்டு நாளுமே படுத்த படுக்கையிலே இருக்கிறேன் அதை ஒரு மாதிரி ஃபேஸ்லாம் ரொம்ப டல்லாக இருக்கு சரிங்களா நல்லா சளி இருமல் அதுலவ் தும்மல் வேற வந்துருது அடிக்கடி வந்து வந்துட்டே இருக்கு ஒண்ணுமே பண்ண முடியல நல்லா சளி நெஞ்சி சளி பிடிச்சி சேட்டுக்கு எனக்கு மூச்சு விடவே முடியல நண்பர்களே மூச்சு விடவே முடியல ஒரு மாதிரி திணறுது எனக்கு மூச்சு விடும் போதெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியல ஒரு மாதிரி மூச்சு விடமுறை திணறிகிட்டு இருக்கேன் நெஞ்செல்லாம் ஒரு ஒரே வழி சளி நல்லா சளி இருமல் நல்லா புடிச்சுக்கிச்சு தும்மல் வேற ஒண்ணுமே பண்ண முடியல என்னாலே தெரியல எனக்கு அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தா மார்கழி ஸ்டார்ட் ஆகி இப்பதான் ரெண்டு நாள் ஆகுது சரிங்களா ரெண்டு நாளும் மூணு நாளா தெரியல மார்கழி ஆரம்பிச்சுட்டு நான் இப்ப கால எழுந்திரிக்கிறோம் போறோம் இல்லையா அந்த பணியில நனைஞ்சது எனக்கு சேரல நினைக்கிறேன் இல்ல தலையோட குடிச்சது அது முடிக்காயல அது சேரலையா எனக்கு தெரியல நல்லா ஆனா தலை ஃபுல்லா நீர் கோத்துட்டு எனக்கு நல்லா சளி இருமல் நல்லா புடிச்சிருச்சிங்க ஒண்ணுமே பண்ண முடியல மூச்சு விட முடியாம திணறிகிட்டு இருக்கேன் நானும் பேசி பாருங்க ஒரு ரெண்டு நாள்லேயே அப்படியே டல்லாகி ஒரு மாதிரியா இருக்கு குரலெல்லாம் ஒரு மாதிரி டல்லா இருக்கு நான் எப்பவுமே அழகா நீட்டா குடிச்சிட்டு நல்லா நீட்டா வந்து ட்ரெஸ் பண்ணிட்டு சூப்பரா வீடியோ போடுவேன் உட்காந்து நல்லா ஜாலியா பேசிட்டு வீடியோ போடுவேன் ஆனால் என்னால் இன்னைக்கு ரொம்ப முடியலை ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்கிறேன் எனக்கு மட்டும்தான் அப்படி இல்லைங்க எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லோருக்குமே அப்படி தாங்க இருக்குது எங்கள் வீட்டுக்காருக்கும் உடம்பு சரியில்லை அவரும் வேலைக்கு போகலை எங்கள் வீட்டு கூட்டி பையனுக்கும் உடம்பு சரியில்லைங்க அவனுக்கு பாத்தீங்கன்னா அவனுக்கு அதே சளி இருமல் ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப இருமிகிட்டே கிடக்கிறான் அவனாலையும் ரொம்ப முடியலை என்னன்னு தெரியல குடும்பத்துக்கே உடம்பு சரியில்லைங்க எங்கள் குடும்பத்துக்கே உடம்பு சரியில்லாமல் நாங்கள் எல்லாம் இப்படியெல்லாம் ஆளுக்கு ஒரு மூலையாக படுத்து கிடக்குறோம் சரிங்களா நான் வீடியோ எனக்கு எடுக்கணும்னு ஆசை தான் ஆனால் இப்போ ரொம்ப முடியலை என்னால் எந்திரிச்சி பேசவே முடியலை நான் ஒரு மாதிரி தொண்டெல்லாம் வலிக்குது தொண்டையெல்லாம் கட்டிக்கிச்சு ஒரு மாதிரி இப்பயாவது கொஞ்சம் ஒரு மாதிரி ரிலாக்ஸாக இருக்கேன் காலையில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மா பேசவே முடியல தொண்டெல்லாம் வலி எடுத்துக்கிட்டு ஒன்றும் பேச முடியலை பேசவே முடியல அப்புறம் மெடிக்கல்ல வாங்கிட்டு இருந்தால் ஏதோ மாத்திரையை போட்டேன் போட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் ஏதோ இருக்கு அப்படின்னாலும் இன்னும் அந்த சளியெல்லாம் நிற்கிற மாதிரி எனக்கு தெரியல எல்லோருமே இப்போ ஹாஸ்பிட்டல் போயிட்டுதான் நாங்கள் வரணுமாட்டுக்கு போனாதான் சரியாகும் மாட்டுக்கு டேப்லெட் வாங்கிட்டு வந்து போட்டு ஒன்றும் சரியான மாதிரி தெரியல நண்பர்களே நீங்களும் அதேமாரி கஷ்டப்படாதீங்க வெளியில கால பனியில போகும்போது பார்த்து பத்திரமா போங்க தலையில வந்து நான் அந்த ஆறு மணிக்கு மேலே ஆச்சுன்னா தலையில துணியெல்லாம் போட்டுட்டு பத்திரமா சேஃபாக போயிட்டு வாங்க குழந்தைங்க சேஃபாக சேஃபா பாத்துங்க இந்த கிளைமேட் வந்து யாருக்குமே சேரலையாட்டுக்கு மழையும் வருது ஆஹ் பத்தாவதுக்கு பனியும் பெய்து இந்த கிளைமேட் வந்து யாருக்குமே சேரலை பார்த்து பத்திரமா நீங்களும் சேஃபா இருங்க குழந்தைங்களையும் சேஃபா பார்த்துக்குங்க நம்மளாலேயே இந்த சளி இருமல் தும்மல்லாம் தாங்க முடியல இந்த சின்ன குழந்தைங்களாம் எப்படி தாங்கும் சரிங்களா பார்த்து சேஃபா பாத்துங்க பத்திரமா வச்சுங்க வீட்டுக்கிட்ட இந்த டைம் கால நேரத்துலேயும் வெளியே விடாதீங்க குழந்தைங்களாம் ஈவினிங் நேரத்துலேயும் வெளியே விடாதீங்க சரிங்களா அப்புறம் நம்ம தான் கஷ்டப்படணும் என்னாலே பாருங்கள் மூச்சு விட முடியுமா நானே இருக்கேன் என்னோட பையன் எவ்வளோ கஷ்டப்படுவான் பாருங்கள் ரொம்ப ட இதுவா நானும் சுடுதண்ணிலாம் வச்சு வச்சு குடிச்சு பார்க்குறேன் அப்பயும் ஒன்றும் எனக்கு கேட்கவே மாட்டேங்குது திரும்ப இப்போ ஹாஸ்பிட்டல் தான் நாங்கள் கிளம்பிகிட்டு இருக்கோம் போயிட்டு தான் வரணும் நண்பர்களே அதுக்கப்புறமா சரியாயிருமான்னு எனக்கு தெரியல சரிங்களா நீங்கள் எல்லோரும் சேஃபாயிருங்க அடுத்த வீட்டில் நான் நல்ல உடம்பெல்லாம் குணமாயிட்டு நல்லபடியாக வந்து வீடியோ போடுறேன் ஓகே நண்பர்கள் எல்லோரும் சேஃபா இருங்க சேஃபா இருங்க நாங்க படுற கஷ்டம் நீங்களும் படாதீங்க ஓகே ஓகே பாய் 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 அடுத்த வீடியோல பார்க்கலாம் ஓகே பாய்